வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, குஜராத்தில் உள்ளாட்சி தேர்தல் வந்து நடந்துட்டு இருக்குங்க. குஜராத்தில் இருக்கக்கூடிய நகராட்சிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதில் லோக்கல் பாடி தேர்தல் முடிவுகள் வந்து வெளிவந்திருக்கு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா bjp அங்கே 1402 வார்டுகளை வந்து கைப்பற்றியிருக்காங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வெறும் 260, அதர்ஸை பொறுத்த வரைக்கும் 236. bjp எவ்வளோ? 1402 வார்டுகள், காங்கிரஸ் 260, அதர்ஸ் 236. இவிஎம் மிஷின் மட்டும் இல்லை அப்படின்னா பாஜகவுடைய நிலைமை அவ்வளவுதான், இந்தி கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்னு இங்கே சொல்லலாம், சில இந்தி கூட்டணி தலைவர்கள் சொல்லலாம். ஆனால் குஜராத்தில் நடந்த அந்த லோக்கல் பாடி தேர்தல் பார்த்தீங்கன்னா வாக்கு சீட்டு முறைப்படி தான் நடந்திருக்கு. bjp எவ்வளோ வார்டு? 1402. காங்கிரஸ் எவ்வளவு? வெறும் 260. ஓகே, ஓட் ஷேர் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா bjpக்கு 51 விழுக்காடு வாக்குகள் வந்து விழுந்திருக்கு. காங்கிரஸுக்கு 26 விழுக்காடு, ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு 4 விழுக்காடு, பகுஜன் சமாஜ் பார்ட்டிக்கு 1 விழுக்காடு, AIMIMக்கு 1 விழுக்காடு, சுயேட்சை இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 14 விழுக்காடு. இதுதான் ஓட் ஷேரு. மொத்தம் இருக்கக்கூடிய குஜராத்தில் இருக்கக்கூடிய 68 நகராட்சிகளில் முனிசிபாலிட்டிஸில் 60 நகராட்சிகளை பாஜக கைப்பற்றியிருக்காங்க அப்படிங்கிறது லேட்டஸ்ட்டாக வந்த தகவல். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம்? தமிழக பாஜக மாநில தலைவர் தமிழக டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன தெரியுமா? திருப்பரங்குன்றத்துக்கு சமீபத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் வருகை தந்திருந்தாரு. திருப்பரங்குன்றத்துக்கு வருகை தந்த எல் முருகன் அவர்களுக்கு அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு. கோவிலில் வழிபாடு நடத்துவதற்கு அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதன் பின்னணியில் இருந்த காவல்துறையினர் மீது ஆக்ஷன் எடுக்கணும். ஒரு மத்திய இணையமைச்சருக்கு அவர் விரும்பக்கூடிய இடத்துக்கு போய் சாமி கும்பிட அவருக்கு உரிமை இல்லையா? ஒரு மத்திய அமைச்சருக்கே இந்த நிலைமை அப்படின்னா சாமானிய பொதுமக்களுக்கு எவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்? அதனால இதன் பின்னாடி இருக்கக்கூடிய காவல்துறையினர் மீது டிஜிபி ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை தமிழக டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நேற்று சென்னையில் வந்து ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அதுல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பேசினது பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு, டிபேட்டா மாறி இருக்கு. அப்படி என்ன பேசியிருக்காரு? இந்தியாவிலேயே எங்கே வேணாலும் யாரை வேணுமானாலும் ஏமாத்திரலாம், ஆனா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஏமாத்த ஒருவர் பிறந்துதான் வர வேண்டும் அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பேசியிருக்காருங்க. பேசின உடனேயே பாஜக என்ன தெரியுமா கவுண்டர் கொடுக்குறாங்க? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஏமாற்ற ஒருத்தர் பிறந்துதான் வர வேண்டும் அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு. இங்க பாருங்க, இந்த செய்தியை பாருங்க. பாகிஸ்தானோட வேர்ல்டு கப்பை வந்து நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான கிரிக்கெட் போட்டியில பாகிஸ்தானை வீழ்த்தி வேர்ல்டு கப் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி இந்த நாச்சியப்பன் பாத்திர கடை மாதிரி ஒரு பாத்திர கடையில ஒரு கப்பை வந்து செஞ்சு ஃபேக்கா ஒரு கப்பை செஞ்சு முதலமைச்சரை ஒருத்தர் வந்து சந்திச்சாரு. சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்துச்சு.
முதலமைச்சரை ஏமாத்த ஒருத்தர் பிறந்து தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. ஆனா சிம்பிளா ஒரு கடையில வந்து ஒரு வேர்ல்டு கப்பை வாங்கிட்டு ஒருத்தன் வந்து ஏமாத்தி முதலமைச்சரோட போட்டோ எடுத்திருக்கானே, இதை என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்ண இது பேசு பொருளா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விகடனை தொடர்ந்து சன் நியூஸும் முடக்கம் ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். இப்போ பாஜகவினர் ஒட்டுமொத்தமாக விகடனுடைய வெப்சைட்டை முடக்கின மாதிரி சன் நியூஸையும் முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போடுறாங்க. இதுக்கான காரணமாக என்ன தெரியுமா சொல்றாங்க, தொடர்ந்து modi க்கு எதிராகவும் modi யை இழிவுபடுத்துற மாதிரியும் சன் நியூஸ் வந்து செய்திகள் போடுறாங்க, புகைப்படங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்துறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, உண்மைக்கு புறமான செய்திகளை போடுறது. இப்போ மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்க மாட்டேது, இந்திய திணிக்க பார்க்குது, மும்மொழி கொள்கையை திணிக்க பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து டிராமா போட்டுக்கு இருக்குல்ல, அதனுடைய ஒரு அங்கமாக சென்னையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எங்கன்னா அயப்பாக்கம் ஹவுசிங் யூனிட் இருக்குல்ல, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் ஒன்றா சேர்ந்து மத்திய அரசாங்கத்துடைய இந்த மும்மொழி கொள்கை திணிப்பை எதிர்த்து கோலம் போட்டிருக்காங்க. கோலம் போட்டு தங்களுடைய எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு சன் நியூஸ் செய்தி போட்டிருக்காங்க. காமன் பீப்புளா, சாதாரண மக்களா இப்படி பண்ணியிருக்கிறது அப்படின்னு பார்த்தா இல்ல. கோலம் போட்டு எதிர்ப்பை பதிவு செஞ்சது யாரு தெரியுமா? திமுகவுடைய மகளிர் குழுவினர் இதை பண்ணியிருக்காங்க. 2 கிலோமீட்டர் தொலைவுக்கு கோலம் போட்டு இது மாதிரி மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்காதீங்க அப்படின்னு கோலம் போட்டதெல்லாம் யாரு தெரியுமா? பொதுமக்கள் கிடையாது, திமுகவுடைய மகளிர் குழுவினர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மீடியா செய்தி வெளியிட்டு இருக்கு பாருங்க. அப்ப இது மாதிரி ஃபேக்கான ஒரு செய்தியை வந்து மக்கள் கோலம் போடல, திமுகவினர் கோலம் போட்டதை மக்கள் கோலம் போட்டதாக மாத்தி ஒரு பெரிய பிம்பத்தை வந்து கட்டமைக்க பார்க்கறாங்க. ஒட்டுமொத்த மக்களும் ஹிந்தியை வந்து எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்க பார்க்கறாங்க. அதனால விகடனை வந்து முடக்கின மாதிரி சன் நியூஸையும் முடக்குங்க, சன் நியூஸ் மேலேயும் ஒரு கண்ணு வைங்க அப்படின்னு பாஜக பதிவு போட இதெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.